ஏங்க நித்யானந்தம் சாமி, உங்ககிட்ட உங்க ஊர் பையனா என்னுடைய சில கேள்விகள் இருக்கு, கேட்கலாமாங்க? இந்த வீடியோ திரு நித்யானந்தம் சாமி அவர்களுக்கு போய் சேரும் அப்படின்னு நம்புறேன். கடந்த மாதம் பௌர்ணமி அப்பயும் இப்போ பௌர்ணமி வருது இப்பயும் கைலாசா பிரதிநிதிகள் கைலாசா பிரதிநிதிகள் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து நிறைய கால்ஸ் வருதுங்க. எனக்கு மட்டும் இல்லை, திருவண்ணாமலையில் இருக்கிற யூடியூபர்ஸ், திருவண்ணாமலையில் இருக்க யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்காங்கல்ல அந்த யூடியூபர்ஸு, என் ஃப்ரெண்ட்ஸுங்களும் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி எங்களுக்கு எங்களுக்கும் கைலாசாவிலேருந்து கைலாசா பிரதிநிதிகள் பேசுனாங்க அப்படின்னு. இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் அவங்களுக்கும் இந்த மாதிரி திருவண்ணாமலையில் நீங்கள் சேனல்லாம் வச்சு நல்லா நடத்திட்டு இருக்கீங்க, உங்கள் ஊரில் பிறந்து உங்கள் ஊரில் வளர்ந்த மகான் திரு நித்யானந்தம் சாமி அவருடைய புகழை உங்கள் ஊரில் இருக்கிற மக்களுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் புரிய வைக்கணும். அதனால் உங்களுடைய யூடியூப் சேனல், இன்ஸ்டாகிராமு இதெல்லாம் வந்து நித்யானந்தம் சாமி அவருடைய அறிவுரைகள், போதனைகள், அவர் என்னென்ன ஆன்மீக சிகிச்சைகள் பண்ணியிருக்க இது எல்லாமே வந்து உங்களுடைய சேனலில் நீங்கள் போடணும். அவருடைய பழைய வீடியோக்கள்லாம் இருக்குது, அவர் என்னென்ன நிறைய பேசியிருக்காரோ அதெல்லாம் நீங்கள் போடணும். அப்புறம் நித்யானந்த ஆசிரமம் இருக்குது, அந்த ஆசிரமத்தில் வந்து பௌர்ணமி அப்போ எவ்வளோ பேர் அன்னதானம் சாப்பிட்றாங்க, இது எல்லாமே நீங்கள் போடணும் அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கிற கைலாசா பிரதிநிதிகள் மற்றும் கனடாவில இருந்து கூட எனக்கு கைலாசா பிரதிநிதி அப்படின்னு சொல்லி கால் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் வந்து கடைசி பௌர்ணமி வந்து நித்யானந்தம் பௌர்ணமியா, ஏன்னா அந்த பௌர்ணமி அப்பதான் நித்யானந்தம் சாமி அவர்களுக்கு பவழகுண்டு மலையில த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில வந்து ஞானம் கிடைச்சதாகவும், அதனால அது வந்து இப்போ லாஸ்ட்டாக போன பௌர்ணமி வந்து நித்யானந்த பௌர்ணமி. இந்த நித்யானந்தம் பௌர்ணமிக்கு நீங்கள் இங்கே நம்ம திருவண்ணாமலை திருவுடல் தெருவில் இருக்கிற நித்யானந்தம் சாமி அவர் பிறந்த வீட்டையும் அந்த வீட்டில் நிறைய விஷயங்கள் ஃபோட்டோஸாக போட்டிருக்கோம், அதை பற்றியும், மற்றும் இங்கே கிரிவல பாதையில் நித்யானந்தம் ஆசிரமம் இருக்குது, அங்கே அந்த ஆசிரமத்தில் அன்னதானம் பௌர்ணமி எப்போ போட்டுட்டு இருக்காங்க அதை பற்றியும், மற்றும் நித்யானந்தம் சாமியுடைய புகழ் என்னென்ன இருக்கோ அவருடைய புகழ் எல்லாமே நீங்கள் சொல்லணும், பேசணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவருடைய பழைய வீடியோக்கள்லாம் இருக்குது, அவருடைய போதனைகள், ஞானங்கள் இது எல்லாமே இருக்குது. அதெல்லாம் நீங்கள் உங்களுடைய யூடியூப்பில் போட்டிங்கன்னா, உங்களுடைய இன்ஸ்டாகிராமில் போட்டிங்கன்னா திருவண்ணாமலையில் இருக்கிற மக்களுக்கு நித்யானந்தம் சாமியை பற்றி நிறைய விஷயங்கள் தெரியும். அப்போ திருவண்ணாமலையில் இருக்கிற மக்களும் புரிஞ்சுக்கணும், சாமியை கொண்டாடணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நீங்கள் எல்லாமே சொன்னது ஓகே. இப்போ இந்த திருவண்ணாமலை பையனா நித்யானந்தம் சாமி கிட்ட எங்களுடைய சில கேள்விகள் இருக்கு, கேட்கலாங்களா? இது கண்டிப்பாக நித்யானந்தம் சாமிக்கு போய் சேரும்ன்ற நம்பிக்கையில் பேசுகிறேங்க. திரு நித்யானந்தம் சாமி அவர்களே, நீங்கள் திருவண்ணாமலையில் பிறந்தீங்க, திருவண்ணாமலையில் வளர்ந்தீங்க. அடிக்கடி நீங்கள் பேசும்போது அண்ணாமலையார் என்னை வாழ வச்சாரு, அண்ணாமலையார் அண்ணாமலையார்னு சொல்லி நிறைய பேசியிருக்கீங்க.
திருவண்ணாமலையை பற்றி பேசின விஷயங்கள்லாம் நான் கூட ஒன்று ரெண்டு ஷார்ட்ஸ் என்னுடைய சேனல்லையும் போட்டிருக்கேன். நான் என்ன மண்புழு நினச்சியாடா, திருவண்ணாமலை மண்புழுடா, ஒன்றும் பண்ண முடியாதுடான்ற அளவுக்கு இந்த மண்ணில் பிறந்து இந்த மண்ணில் பிறந்த மனிதர் என்று உங்களுடைய நிறைய ஸ்பீச்சில் வந்து சொல்லியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். நம்ம உள்ளூர்காரனா ரொம்ப பெருமைப்படுறேன். ஆனால் என்னுடைய கேள்விகள் என்னன்னா சாமி, திருவண்ணாமலையில் பிறந்து திருவண்ணாமலையில் வளர்ந்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஆளாக இருக்கீங்க நீங்கள். இதுக்கு காரணம் அண்ணாமலையாரும் மீனாட்சி அம்மனும் சொல்லியிருக்கீங்க. அதிகமாக அண்ணாமலையார் பேரை சொல்லியிருக்கீங்க. அண்ணாமலையார் கோயிலுக்கு போனால் உருண்டு உருண்டு சாமி கும்பிடு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அப்படி இருக்கிற நீங்கள் இந்த திருவண்ணாமலை மக்களுக்கு, திருவண்ணாமலை மக்களுக்காக நித்யானந்த சாமிகள் அவர்களுடைய அறக்கட்டளையின் மூலம் என்ன நல்லது செய்திருக்கிறீர்கள்? நீங்க சொல்லலாம் சாப்பாடு போடுறனே அப்படின்னு. சாப்பாடு வந்து கிரிவல பாதையில போடுறீங்க, அது வந்து யார் வேணாலும் போறாங்க, சாப்பிடுவாங்க. இன்னைக்கு கிரிவல பாதையில ஆயிரக்கணக்கானோர் சாப்பாடு போடுறாங்க. நீங்க போடுற சாப்பாடு மட்டும் இல்ல, நிறைய ஆசிரமங்கள் எல்லாருமே சாப்பாடு போடுறாங்க. நாங்க கேட்கறது என்னன்னா, திருவண்ணாமலையில் இருக்கிற மக்களுக்கு, அதாவது இங்க ஒரு ஏழை குழந்தைகள் ஒரு நூறு பேரை நீங்க தத்தெடுத்து படிக்க வச்சிருக்கீங்களா? அட்லீஸ்ட் அந்த ஏழை குழந்தைங்க ஒரு நூறு பேர் அரசு பள்ளியில படிக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு ஒரு வருடமும் நித்யானந்த சுவாமி அறக்கட்டளையிலிருந்து இலவச நோட்டு புத்தகங்கள், இலவச மிதியடிகள், இந்த மாதிரி எதனா ஒரு விஷயம் நல்லது பண்ணியிருக்கீங்களா? இல்லை திருவண்ணாமலையில் இருக்கிற அண்ணாமலையார் கோவிலுக்கு நித்யானந்த ஆசிரமம், நித்யானந்த அறக்கட்டளை மூலயமா ஏதாவது ஒரு கோவிலுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் செய்திருக்கிறீங்களா? ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம அண்ணாமலையார் கோவில்ல யானை ருக்கு யானை இறந்து கிட்டத்தட்ட ஆறு வருஷத்துக்கு மேல ஆக போகுது, ஆறு ஏழு வருஷத்துக்கு மேல ஆக போகுது. நீங்க எங்கேயோ எவ்வளோ பெரிய ஆளா இருக்கிறீங்க. நித்யானந்தம் சாமி நீங்க நினைக்கலாம், நான் கைலாசால இருக்க, நான் எப்படிப்பா வந்து செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கலாம். உங்களுக்கு தெரியும் நித்யானந்த சாமி தான் அங்க வந்து செய்யணும்னு இல்லை, நித்யானந்த சாமியோட அறக்கட்டளை மூலியமா செய்யலாமே. உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ மதிப்பு மிக்க ஒரு பேர் இருக்கு, எவ்வளோ சொத்துக்கள் இருக்கு, நீங்க நினைச்சா இங்க நிறைய விஷயங்கள் பண்ணலாமே. ஒரு அண்ணாமலையார் கோவிலுக்கு நீங்க நினைச்சா ஒரு யானை வாங்கி கொடுக்கலாமே. ஏதாவது ஒரு நித்யானந்த அறக்கட்டளை மூலியமா ஒரு அண்ணாமலையார் கோவிலுக்கு ஒரு நல்லது செய்யலாமே. இப்ப ஆந்திராவில இருந்தும் கர்நாடகாவில இருந்தும் நிறைய வெளி மாநிலத்தில இருந்தும் நிறைய மக்கள் இங்க கோவிலை சுத்தி கியூல நிக்கிறாங்க, வெயில் அது இதுன்னு. ஒரு சின்ன சின்ன பந்தல் மாதிரி நித்யானந்தம் அறக்கட்டளையின் சார்பாக பந்தல் அப்படின்னு கூட போடலாமே. கிரிவல பாதையில எவ்வளோ பேர் வயசான சாமியாருங்க, சிவனடியாருங்க அனாதையா இறக்குறாங்க. நித்யானந்த அறக்கட்டளையின் மூலியமாக அவங்கள நல்லடக்கமாவது பண்ணியிருக்கீங்களா? இது வரைக்கும் ஒரு நல்ல அடக்கமாவது நித்யானந்த அறக்கட்டளையின் மூலமாக அப்படி பண்ணியிருந்தீங்கன்னா அதை சொல்லலாமே. அந்த மாதிரி முக்கியமான நல்ல விஷயங்கள், ஒரு நூறு பேருக்கு இதய ஆப்ரேஷன் பண்ண நித்யானந்த அறக்கட்டளையின் மூலியமா, ஒரு நூறு பேருக்கு நூறு குடும்பங்களுக்கு வீடு கட்டி கொடுத்தோம், இந்த மாதிரி ஏழை எளியவங்களுக்கு இலவச கண் சிகிச்சை. இப்போ ஒரு ஒரு அறக்கட்டளை என்ன பண்றாங்க, மாதந்தோறும் இலவச கண் ஆப்ரேஷன் முகாம்னு சொல்லி ஏழைங்களை இட்டுன்னு போயிட்டு கண் ஆப்ரேஷன் பண்றாங்க. ஸோ அந்த மாதிரி நித்யானந்தம் அறக்கட்டளை மூலியமா அந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கலாமே. ஸோ இதெல்லாம் என்னுடைய கேள்விகள். இப்போ கிரிவல பாதையை சுற்றி நித்யானந்தம் அறக்கட்டளையின் மூலியமா, நித்யானந்த சாமிகள் உங்களுடைய அறக்கட்டளை மூலியமா என்ன நல்லது நீங்க இது வரைக்கும் செஞ்சிருக்கீங்க? சில ட்ரஸ்ட், சில ஆசிரமங்கள் செஞ்சிருக்கிறாங்க. என்ன பண்ணியிருக்காங்க? கிரிவல பாதையில ஒரு ஐம்பது அடிக்கு ஒரு வாட்டி அவங்க ஒரு குப்பை தொட்டியாவது அமைச்சிருக்காங்க. அதெல்லாம் அவங்க பேர் போட்டுக்கிட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அட்லீஸ்ட் ஒரு குப்பை தொட்டி அமைச்சிருக்காங்க. அங்கங்க உட்கார்றதுக்கு, மக்கள் உட்கார்றதுக்கு சேர், அதாவது பெஞ்சு அமைச்சிருக்காங்க சில சில அறக்கட்டளைகள் மூலியமா. ஆனா இது வரைக்கும் இவ்வளோ நாளா திருவண்ணாமலையில திருவண்ணாமலை திருவண்ணாமலை திருவண்ணாமலையில நீங்க ஒரு ஒரு பேட்டிலையும் திருவண்ணாமலையை மென்ஷன் பண்ற நீங்க இந்த திருவண்ணாமலைக்கு உங்க மனதார உங்களுடைய அறக்கட்டளை மூலியமா இந்த திருவண்ணாமலை மக்களுக்கு என்ன ஐயா செஞ்சீங்க சொல்லுங்க. ஏன்னா ஞானம் கொடுத்துட்டேன், நான் போதனைகள் கொடுத்துட்டேன், என்னுடைய பொன்மொழிகள் கேளுங்க அப்படின்லாம் சொல்றீங்க. இந்த திருவண்ணாமலை மக்கள் கிட்டத்தட்ட லட்சம் பேர் இருக்கிறாங்கன்னா பல லட்சம் பேர் இருக்கிறாங்க. இந்த பல லட்சம் பேர்ல உங்களுடைய ஞானம் பத்து பேருக்கு, இருபது பேருக்கு, ஐம்பது பேருக்கு தான் போய் சேரும். மீதி இருக்கிற மக்களுக்கெல்லாம் இன்னைக்கு என்ன தேவையோ அந்த தேவையை நோக்கி தான் ஓடிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி சில பேர் கஷ்டத்துல இருக்கிற மக்களுக்கு நித்யானந்தம் சாமி அறக்கட்டளையின் மூலியமாக என்ன ஒரு நல்லது நடந்திருக்கு, நல்லது நடக்க போகும் அப்படின்றது தெரியல. ஸோ நீங்க உங்க கைலாசா பிரதிநிதிகள் இவங்க மூலியமா திருவண்ணாமலையில் இருக்கிற இன்ஸ்டாகிராம் யூடியூபர்ஸ் இவங்க எல்லாருக்குமே என்ன சொல்லியிருக்கீங்க? கடைசியா நம்மளுடைய புகழ் திருவண்ணாமலையில் இருக்கிற மக்களுக்கு இன்னும் இன்னும் போய் சேரணும், இன்னும் போய் சேரணும். ஏன்னா உள்ளூர்கார நம்மளை வந்து புகழ்ந்து பேசினாதான் உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் புகழ்ந்து பேசுவான் அப்படின்னு நினச்சி தான் நீங்கள் எங்களை மாதிரி இன்ஸ்டாகிராம் யூடியூபர்ஸ் இவங்களை வந்து அணுகி இருக்கிறீங்க. உண்மைதான். கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் நல்லது செஞ்சீங்க, நீங்கள் நல்லது பண்ணிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் கூப்பிடவே தேவையில்ல சாமி. ஏன்னா இன்னைக்கு யாருக்கும் பொன்மொழிகள் தேவையில்லை, யாருக்கும் அறிவுரைகள் தேவையில்லை. வாழ்ந்து முடிச்சவனுக்கு, வாழ்ந்து கெட்டவனுக்கு தான் பொன்மொழிகள், அறிவுரைகள். வாழ்ந்துகிட்டே இருக்கிறவனுக்கு தேவை உணவு, உடை, இருப்பிடம், மருத்துவம். ஸோ இதில் எதனா முக்கியமான விஷயங்கள் பண்ணியிருக்கீங்களா? லோக்கல்காரனா, உங்கள் ஊர்க்காரனா நான் பேசுகிறேன். அட்லீஸ்ட் கிரிவல பாதைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் லைட்டு போட்டாருன்னு நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க, நாமளும் கேள்விப்பட்டிருப்போம். சில முக்கியமான விஷயங்கள் முக்கியமான விஐபிகள் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் அந்த கிரிவல பாதையில் உங்களுடைய ஆசிரமத்துடைய கட்டமைப்புக்குள்ள மட்டும்தான் நிறைய விஷயங்கள் செஞ்சுக்கிறீங்களே தவிர அந்த ஆசிரம கட்டமைப்புகளை தாண்டி வெளியில வந்து கிரிவல பாதையில் ஒரு முக்கியமான விஷயங்கள் எதாவது செஞ்சுருக்கீங்களா? நிறைய டாய்லெட்ஸ் இல்லாமல் இருந்துச்சு, நிறைய விஷயங்கள் இல்லாமல் இருந்துச்சு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் இப்போ எங்களை மாதிரி யூடியூபர்ஸ் பேசி பேசி இப்போ அரண கவர்மெண்ட்டு இப்போ தான் டாய்லெட்ஸ் அது இதுன்னெலாம் கட்டுறாங்க. உங்களுடைய அறக்கட்டளை மூலியமா அந்த உணவு விட்டுருங்க, உணவு வழங்குறத தவிர நீங்கள் ஆன்மீக சிகிச்சை அது இதெல்லாம் ஓகே, தவிர நீங்கள் உங்களுடைய அவங்களுடைய தேவைகளுக்கு என்ன ஒரு நன்மைகள் போயிருக்கு இது வரைக்கும் சொல்லுங்க சாமி. ஏன்னா எதுக்காக நான் கேட்குறேன்னா, புகழ பாடணும் புகழ பாடணும். எனக்கு அந்த அம்மா சொன்னதில் ஒரு சின்ன விஷயம் ரொம்ப கொஞ்சம் இதுவாகி போச்சு. என்னன்னா, தம்பி நீங்கள் வந்து இந்த பௌர்ணமி அன்னைக்கு திருவுடல் தெருவில் இருக்கிற நித்யானந்தம் சாமி பிறந்த வீட்டுக்கு அந்த வீட்டில் காலடி எடுத்து வச்சிங்கனாவே இந்த ஜென்ம பாக்கியம் உங்களை வந்து சேரும், உங்களுக்கு இந்த ஜென்ம புண்ணியம் வந்து சேரும் அப்படி இப்படின்லாம் அந்த அம்மா சொன்னாங்க. ஏங்க, ஒரு நாளைக்கு திருவுடல் தெருவில் பத்து வாட்டி போயிட்டு வந்துட்டு இருக்குங்க அந்த பக்கம். நான் மட்டும் இல்லை, திருவுடல் தெரு பக்கத்தில் உங்கள் ஆசிரமம் பக்கத்தில் இப்போ நீங்கள் வீடு வாழ்ந்து பிறந்த வீடு இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் கடை வச்சிருக்கவன், எதிரில் கடை வச்சிருக்கிறவன் எல்லாம் அங்கேயே தான் இருக்கிறான். இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது. அப்புறம் அவதாரம், இன்னைக்கு சிவபெருமானுடைய அவதாரமே நித்யானந்தம் சாமி தான் சொல்றாங்க. ஓகே, அது உங்களுடைய பக்தர்கள் உங்க மேல வச்சிருக்கிற அன்பு பிரியம் பாசத்தால சொல்றாங்க. நாங்களும் அப்படி சொல்லணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பா இங்க இருக்கிற மக்களுக்கு, இங்க இருக்கிற ஏழை மக்களுக்கு, ஏழை குழந்தைகளுக்கு, ஏழை எளியவர்களுக்கு, மருத்துவம் பண்ண முடியாம எவ்வளோ பேர் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நித்யானந்தம் அறக்கட்டளை மூலியமா கண்டிப்பா நீங்க எதனா ஒரு நல்லது செஞ்சீங்கன்னா தானே இங்க இருக்கிற லோக்கல்ல இருக்கிற நாங்க உங்களை பத்தி புகழ்ந்தோ உங்களை பத்தி முக்கியமான விஷயங்களோ ஷேர் பண்ண முடியும். எதுவுமே பண்ணாம எப்பொழுதுமே திருவண்ணாமலையில பிறந்தேன், அண்ணாமலையார் வாழ வச்சாரு, திருவண்ணாமலையில பிறந்தேன், திருவண்ணாமலை அண்ணாமலையார் பேச்சோடையே போயிடுறீங்களே சாமி, செயல்ல எப்ப சாமி காமிக்க போறீங்க? நான் இப்பவும் சொல்றேன் சாமி, அன்னதானம் போடுறாங்க. உங்களை மாதிரி ஆயிரம் ஆசிரமங்கள் இன்னைக்கு அன்னதானம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் நீங்க எவ்வளோ முக்கியமான நல்லதெல்லாம் செய்யறதுக்கெல்லாம் எவ்வளோ விஷயங்கள் இருக்கு திருவண்ணாமலையில, அதெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டேன்றீங்களே சாமி. ஏன் சாமி? கண்டிப்பா நீங்க பண்ணணும். நீங்க பண்ணுங்க. கண்டிப்பா நாங்களே இன்ஸ்டாகிராம், யூடியூபர்ஸ் எல்லாமே தேடி வந்து வீடியோ எடுத்து நித்யானந்தம் சாமி அறக்கட்டளை மூலியமா இவ்வளோ நல்லது பண்ணியிருக்காங்க, நித்யானந்தம் சாமி அறக்கட்டளை மூலியமா இவ்வளோ நல்லது பண்ணியிருக்காங்க அப்படின்னு நாங்களே தேடி வந்து வீடியோக்களை கண்டிப்பாக போடுவோம் சாமி. சரிங்களா? இது நான் ஒரு கான்ட்ரவர்சிக்காகவோ ஒரு விஷயத்த பிரச்சனைக்காகவோ நான் பேச விரும்பலை. இந்த ஊர் மக்கள், இந்த ஊரில் இருக்கிறவங்களா நான் ஒரு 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 ரெக்வஸ்ட் தான் வைக்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா நித்யானந்தம் திருவண்ணாமலையில் பிறந்தாரு, வளர்ந்தாரு. ஆனால் திருவண்ணாமலை மக்களுக்கு என்ன செஞ்சார்? நீங்கள் இறந்த பிறகு இந்த கேள்வி தான் வரும். அதை தயவு செய்து மைண்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் இருக்கிற வரைக்கும் திருவண்ணாமலையை புகழ்ந்து பேசிட்டு போயிடலாம். நீங்கள் இல்லை இறந்து போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்க கூட இருக்கிறவங்க, உங்க கைலாசால இருக்கிறவங்களே திருவண்ணாமலையை பத்தி பேசுவாங்களா என்னன்னு கூட தெரியாது சாமி. ஸோ அதனால நீங்க உங்களுடைய மூச்சு இருக்கும் போதே திருவண்ணாமலை மக்கள் மனம் குளிர்ற மாதிரியும் சந்தோஷப்படுற மாதிரியும் திருவண்ணாமலையில நிறைய நல்லது பண்ணலாம், நிறைய நல்ல விஷயங்கள் செய்யலாம். முக்கியமா திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலுக்கு உங்க அறக்கட்டளையின் மூலியமா ஒரு ஏனை வாங்கி கொடுங்க. ஏன்னா அண்ணாமலையார் கோவில்ல யானை இல்லாம நிறைய விசேஷங்கள் நடக்குது, அது பார்க்கறதுக்கே கஷ்டமா இருக்கு. ஸோ அதனால நித்யானந்தம் சாமி உங்களை கான்ட்ரவர்சிக்காக இந்த கொஸ்டின்ஸ்லாம் நான் பண்ணலை. நித்யானந்தம் சாமியோட பிரதிநிதிகளே, உங்களை தப்பாக சொல்கிறதுக்காக இந்த விஷயங்களை நான் கேட்கல. ஏன் மனசில் லோக்கல்காரனா என்னடா சாமி நித்யானந்தம் அப்படி சொல்லிட்டு இருக்காரு, என்னடா நம்ம ஊர் மக்களுக்கு செஞ்சாருன்ற ஒரு ஃபீல், அந்த ஃபீலை நான் சொல்கிறேன், சரிங்களா? அட்லீஸ்ட் அண்ணாமலையார் கோயிலுக்காவது, அட்லீஸ்ட் கிரிவல பாதைக்காவது, அட்லீஸ்ட் ஏழை எளியவங்களுக்காவது. இப்போ நீங்கள் விடிஎஸ் ஸ்கூலில் படிச்சேன்னு சொல்கிறீங்க. இந்த விடிஎஸ் ஸ்கூலில் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அந்த அறக்கட்டளை மூலியமா, சாயர் தேவி தான்மல் சவுகார் அந்த அறக்கட்டளை மூலியமா நிறைய கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருக்கிற ஏழை பிள்ளைங்களை தேர்ந்தெடுத்து இலவசமாக வருஷ வருஷம் நோட்டு புக்கு பேனா அப்போல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. உங்களுக்கும் தெரியும்ல. ஏன் அந்த மாதிரி கூட நீங்கள் உங்களுடைய ஆசிரமத்தில் கூப்பிட்டு இங்கே இருக்கிற அரசு பிள்ளைகள், ஏழை குழந்தைகள், அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் பண்ணலாமே, இவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கலாமே சாமி. ஸோ அதனால் இது என்னுடைய ரெக்வஸ்ட். நிறைய விஷயங்கள், நிறைய நன்மைகள் பண்ணுறதுக்கு இருக்குது. ஸோ நம்ம பேசுகிற இப்போ, அதாவது காயம் பட்டவனுக்கு பக்கத்தில் போய் உட்காந்து பொன்மொழிகளை பேசினா காயம் மாறிடுமா, வலி தீந்துடுமான்னா அது கண்டிப்பாக ஆறாது, தீராது சாமி. ஸோ அதனால் அவனுக்கு அங்கே என்ன தேவையோ, அவனுக்கு உண்மையான தேவை அவனுக்கு ஃபர்ஸ்ட் எய்டு, சிகிச்சை. அந்த சிகிச்சையை நீங்கள் கொடுக்கணும்னா அந்த மாதிரி இங்கே மக்களுக்கு நீங்கள் செய்கிற நன்மைகளை நீங்கள் செஞ்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆட்டோமேட்டிக்காக திருவண்ணாமலை மக்கள் உங்கள் மேலே அதிக பாசமாகவும் அதிக பிரியமாகவும் இருப்பாங்க சாமி. அதே போல் திரு நித்யானந்தம் சாமி அவர்களே, என்னுடைய முக்கியமான ஒரு கேள்வி. இப்போ நீங்கள் கைலாசாவில் இருக்கிறீங்க, நீங்கள் அடிக்கடி அண்ணாமலையன் மூச்சு அண்ணாமலையன் மூச்சுன்னு சொல்கிறீங்க சாமி. நீங்கள் உங்களுடைய மறைவுக்கு பிறகு, ஸோ என்னடா இப்படி சொல்கிறா அப்படின்னு நினச்சிக்காதீங்க. மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் ஒரு நாள் மறைந்தே தீருவார்கள். அப்படித்தான் ரமண மகரிஷியும், அப்படிதான் விசிறி சாமியாரும், அப்படித்தான் இதுக்கு முன்னாடி இருந்த காஞ்சி மகா பெரியவரும், அது போல நிறைய முக்கியமான அடியார்கள். ஸோ அது போல உங்களுடைய மறைவுக்கு பிறகு நித்யானந்தம் சாமி அவர்களே, உங்களுடைய உடல் கைலாசாவில் அடக்கம் செய்யப்படுமா அல்லது திருவண்ணாமலையில் அடக்கம் செய்யப்படுமா? இது என்னுடைய கேள்வி. இதுக்கு கண்டிப்பா நீங்க பதில் சொல்லணும். ஏன்னா உங்களுடைய உடல், நீங்க இப்ப எங்கேயோ இருக்கிறீங்க, உங்க உயிர் பிரிந்த பிறகு உங்களுடைய உடல் கைலாசாவில் அடக்கம் செய்யப்படுமா அல்லது உங்களுடைய ஆசிரமம் இங்க இருக்கிறது நித்யானந்த ஆசிரமம் திருவண்ணாமலையில் அண்ணாமலையாரின் காலடியில் அடக்கம் செய்யப்படுமா அப்படின்றத என்னுடைய கேள்வி. கண்டிப்பா நீங்க பதில் சொல்லணும் சாமி. ஆஹ் உங்க பாஷையிலே உங்க பாணியிலே நான் இவ்வளோ நேரம் பேசினேன்ல, நீங்கள் நிறைய உங்களுடைய சின்ன சின்ன விஷயங்கள் பார்த்துருக்கேன், நிறைய விஷயங்கள் பிடிக்கும். அதனால தான் ஒன்று ரெண்டு ஷார்ட்ஸ் என்னுடைய சேனலில் போட்டிருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒரு பாட்டு பாடுவீங்க, குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு போடுறா அப்படின்னீங்க, அப்படியே பேக்ரவுண்டில் பாட்டு ஒலிக்கும், குறை ஒன்றும் இல்லை அப்படின்னு பாட்டு ஒலிக்கும். அதே மாதிரி உங்கள் பாணியிலே நான் ஒன்று பேசட்டுமா?
பிறந்த ஊருக்கு புகழச்சேரு, வளர்ந்து நாட்டுக்கு பெருமை தேடு, நாலு பேருக்கு நன்மை செஞ்சா கொண்டாடுவார் பண்பாடுவார். டேய் பாட்டை போடுறா.
பிறந்த ஊருக்கு புகழச்சேரு, வளர்ந்து நாட்டுக்கு பெருமை தேடு, நாலு பேருக்கு நன்மை செய்த கொண்டாடுவார் பண்பாடுவார். என்னாலும் உழைச்சதுக்கு பொன்னாக பலன் இருக்கு, ஊரோடு சேர்ந்து வாழுங்க. அம்மன் அருள் சேரும் தின நம்ம துணையாகும். பாடலாம் பாடலாம் கொண்டாடலாம், ஆனந்தம் காணுவோம் என்னாலும்.